Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஜவ்வரிசியும் ரவையும் சேர்த்து இந்த மாதிரி வழுவழுன்னு ஜெல்லி மாதிரி இருக்கிற ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த ஸ்வீட் வந்து எந்த அளவுக்கு வழுவழுன்னு இருக்குது பாருங்கள். அல்வா மாதிரி நல்லா வழுக்கிட்டு போகும். அதை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கப்பில் அரை கப் அளவு இந்த மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இந்த ஜவ்வரிசியை ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதே கப்பில் ஒரு அரை கப் அளவு வறுக்காத ரவை எடுத்திருக்கேன். இதையும் ஒரு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த ரவையும் ஜவ்வரிசியும் நல்லா ஊற வச்சாச்சு. இந்த ஜவ்வரிசி இந்த அளவுக்கு ஊறினா போதும். ஒரு ஜவ்வரிசி எடுத்து கொஞ்சம் நசுக்கி பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி குழ குழன்னு ஆச்சுன்னா அந்த அளவுக்கு கரெக்டான பதமாக இருக்கும். ரவையும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த ஜவ்வரிசியும் ரவையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது கொஞ்சம் ஜவ்வரிசி இந்த மாதிரி அரைப்படாமல் இருக்கிறது நல்லாவே இருக்கும். அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம எந்த கப்பில் ரவை ஜவ்வரிசி அளந்தோமோ அந்த கப்லேயே வந்து மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா சூடானதும் அதில் ஒரு கால் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதும் அதில் வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம அதே கடாயில் இந்த கரைச்சி வச்சுக்கிற இந்த மாவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். கை விட்டுட்டோம்னா கட்டி போட்டுரும். அதனால் கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பாருங்கள், இந்த மாதிரி வந்து திக்காக வந்துடும். அதுக்கப்புறமும் கைவிடாமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், முன்னைக்கு இது ரொம்பவே நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அதே கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும் போது இந்த ஸ்வீட் வந்து நல்லாவே எடுத்து கொடுக்கும். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு டைம் கிளறிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து ஃபுட் கலர் நான் சேர்க்க போகிறேன். நான் வந்து ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து ஃபுட் கலர் சேர்க்கும் போது நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. அது ஒரு ஃபுட் கலர் சேர்த்துட்டு கிளறிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு அல்வா கன்சிஸ்டன்சி வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கெட்டியாக ஆகுது பாருங்கள். நம்ம நெய் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும்தான் சேர்த்தேன். உங்களுக்கு இன்னும் நிறையா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இந்த நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு.
பாருங்கள் இந்த.
இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் வேணுமோ இந்த மாதிரி குட்டி குட்டி பாத்திரம் நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். நெய் தடவிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நிறையா ஃபில் பண்ணிக்கலாம். நான் இதில் ஃபில் பண்ணது போக ஒரு பிளேட்லேயும் நெய் தடவி அதை ஊற்றி வச்சுருக்கேன். அது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாகிடும். கெட்டியானவுடனே ஒரு பிளேட்டில் இதை மாத்திரம் பாருங்கள். இது எந்த மாதிரி வந்து ஷேப்பில் அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ஜெல்லி மாதிரி தள தளன்னு இருக்குது. இது வந்து கட் பண்ணி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம எப்பயும் வந்து இந்த கேசரி பாயாசம் இந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செய்யும் போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம கடையில் ஜெல்லிலாம் வாங்கி தரதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்வீட் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். அல்வா மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஸ்வீட் வந்து செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக சில்லுன்னு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.